你别提了，我跟你讲，你别提

பள்ளிக்கல்வித்துறை அரசு செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம் இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்த சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழ்நாடு பாட்டு நூலு கழக தலைவர் அவர்களுக்கும் திரு கோபால் ஐஏஎஸ் அவர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள சென்னை புத்தக பூங்காவை தொடங்கி வைத்து தமிழ்நாடு பாட்டு நூலு கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ள எண்பத்தி நாலு நூல்களை வெளியிட்டு இ காமர்ஸ் வெப்சைட்டினை தொடங்கி வைத்து பொது நூலகங்களுக்கு கூடுதல் இடவசதி செய்து தரும் வகையில் இருபத்தி எட்டு பூஜ்ஜியம் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள நூற்றி பத்து புதிய நூலக கட்டிடங்களை திறந்து வைத்து பரமக்குடி கிளை நூலகம் பேருந்து நிலையங்கள் மருத்துவமனைகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் என மக்கள் அதிகம் கூடுதும் கூடும் இடங்களில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள எழுவது சிறப்பு நூலகங்களையும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நூல்களை வெளி மற்றும் வெளிநாட்டினர் எளிதில் வாங்குவதற்கு வழிவகை செய்யும் வகையில் இணைய வழி விற்பனைக்கான மின்வணிக இணையதளம் தொடங்கி வைக்கப்பட இருக்கின்றது அதற்கு முன்னதாக தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ள சென்னை புத்தக பூங்கா குறித்த குறும்படம் உங்கள் பார்வைக்கு அறிவைசெய் என்ற பாவேந்தரின் அமுதமொழி வாசிப்பினை மேம்படுத்த மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சிகள் மதுரையில் கோவையில் பெரியார் அறிவுலகம் திருச்சியில் காமராஜர் அறிவுலகம் போன்ற மாபெரும் நூலகங்களை தொடங்கி அறிவு புரட்சியை ஏற்படுத்திய நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் ஒரு புத்தக பூங்கா ஒன்று அமைக்கப்படும் என்று அறிவித்தார் அதனை நிறைவேற்றும் வகையில் சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் வளாகத்தில் பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தால் சென்னை புத்தக பூங்காவை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார் இந்த புத்தக பூங்காவில் பல்வேறு பதிப்பாளர்களால் வெளியிடப்படும் தமிழ் ஆங்கில மற்றும் பிறமொழி நூல்கள் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியல் பணிகள் கழகம் வெளியிட்டுள்ள நூல்கள் இலக்கிய மொழிபெயர்ப்பு நூல்கள் நூல்கள் போட்டித் தேர்வு நூல்கள் மற்றும் பள்ளி பாட நூல்களும் கிடைக்கும் மேலும் அறிவை பகிர கருத்தரங்கமும் பசியார சிற்றுண்டியகமும் அமைக்கப்பட்டுள்ளன அறிவுலகத்திற்கு புதிய வாசல் திறக்கும் இந்த அரிய வசதியினை ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் பாடநூல் கழகம் வெளியிட்ட நூல்களின் வெளிமாநிலத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் எளிதில் வாங்குவதற்கு வழிவகை செய்யும் வகையில் இணைய வழி விற்பனைக்கான மின் வணிக இணையதளத்தை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் பல்வேறு திட்டங்களின் கீழ் உருவாக்கப்பட்ட எண்பத்து நான்கு நூல்களை வெளியிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு பணிவன்புடன் நூல்களை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் செலவில் கட்டப்பட்டுள்ள நூலகங்கள் மற்றும் நூலக கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனுமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நிறைவாக தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக மேலாண்மை இயக்குனர் முனைவர் சங்கர் ஐ அவர்களை நன்றி உரையாற்ற அழைக்கின்றோம் எல்லாருக்கும் எல்லாம் என்ற மாண்பு முதலமைச்சர்கள் என்னப்படி அனைத்து தரப்பு மக்களிடையே வாசிப்பை பரவலாக்கும் உயரிய எண்ணத்தோடு ரூபாய் ஒரு கோடி எண்பத்தி அஞ்சு லட்சம் செலவில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த சென்னை புத்தக பூங்காவை தொடங்கி வைத்து தமிழ்நாடு பாடநூல் கழகத்தால் உருவாக்கப்பட்ட எண்பத்தி நாலு நூல்களை வெளியிட்டு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் புதிய மின் வணிக இணையதளை தொடங்கி வைத்து பொது நூலகத்துறை சேர்ந்த நூத்தி பதினோரு புதிய நூலகட்டங்களை திறந்து வைத்து எழுபது சிறப்பு நூலகங்கள் திறந்து வைத்த மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு துறைசார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் உலாவுக்கு வருகை உலாவை சிறப்பித்த மாண்பு அமைச்சர் பெருமகளுக்கும் மாண்பு மேயர் துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறையின் முதலமைச்சர் கோபால் ஐஏஎஸ் அவர்கள் சித்திக் ஐஏஎஸ் அவர்கள் சைலேஷ்குமார் ஐஏபிஎஸ் அவர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவர் அரசு அலுவலர்கள் எழுத்தாளர்கள் பதிப்பாளர்கள் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பு அனைவருக்கும் மனமன நன்றியை தெரிவித்துக் நன்றி வணக்கம் How do